வணக்கம், இது Thaatha paati's Lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பாக்கியலட்சுமி நாடகத்தை பற்றி. பாக்கியலட்சுமி நாடகத்தில் அந்த இனியாவுக்கு இன்றைக்கி நிச்சயதார்த்தம் நடக்குது. எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க. ஆனால் என் பாக்கியா வந்து எவ்வளோ சொல்கிறாப்புல கேட்கல. ஏதாவது கல்யாணத்தை, ஆனால் பாக்கியா சொல்கிறாப்புல நான் கல்யாணத்தை நிறுத்துவேன், மாப்பிள்ளை வீடு வந்தால் வெளியில் போங்கன்னு சொல்லிடுவேன், அப்படி சொன்னால் நான் செத்துருவேன் அப்படின்னு. செத்தா சாவுங்கன்றுச்சு. அன்றைக்கி வீட்டை விட்டு வெளியில் போங்கன்னுச்சு, இன்றைக்கி சாவுங்கன்னுச்சு. அது பண்ணி மிரட்டியே வாழ்க்கை நடத்துது. அதான் சொல்கிற அந்த பாக்கியா சொல்கிறாப்புல, நீங்கள் மிரட்டி மிரட்டியே என் வாழ்க்கைக்கு நாசம் பண்ணிட்டீங்க, இப்போ இன்னமும் என் பொண்ணு வாழ்க்கையை நாசம் பண்ண பார்க்குறீங்கன்னு சொல்லி கத்துனா. அப்படிலாம் செஞ்சால் நான் ஒத்துக்க மாட்டேனாக்கணும் இந்த அம்மா கத்துறாங்க. கத்தி முடிச்சு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. அவன் அந்த கோபி எவ்வளோ பேசுகிறாரு பாக்கியா கிட்ட, நம்ம குழந்தைக்கு நல்லது நடக்கணும் அப்படி இப்படின்னு ஏதோ பேசி முடிச்சு முடிஞ்சுது. அப்புறம் இந்த இனியா என்ன பண்ணுது, அவங்க அண்ணியுடைய ஃபோனை கேட்குது. எதுக்குமான்னு கேட்கும்போது, இல்லை நான் வந்து என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை வாங்கி அங்கேருந்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடுச்சு. போலீஸ் ஃபோன் பண்ணி எனக்கு விருப்பம் இல்லாத கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சுட்டு மேக்கப்லாம் பண்ணிக்குது. மேக்கப் பண்ணிட்டு நல்லா மேக்கப்லாம் பண்ணி பூ வச்சு ட்ரெஸ் பண்ணி அழகாக வருது. அவங்க அம்மா அன்னைங்கெல்லாம் அண்ணி எல்லாரும் வந்து கேட்குறாங்க, என்னம்மா இப்படி பண்ணுற இப்படி பண்ணுறேன்னா, இல்லைம்மா நான் பார்த்துக்கிறேன், நான் நிறுத்துறேன், நீங்கள் பேசாமல் இருங்க, நான் கல்யாணத்தை நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை எல்லாம் மாப்பிள்ளை வந்துட்டாங்க. சபையில் உட்காரும்போது தட்டு மாற்ற போகிறாங்க. தட்டு மாற்ற போ அப்போ கூட அந்த அம்மா போய் சண்டை போடு பாக்கியா கூட, வாயை மூடிக்கிட்டு இருக்கணும், எதுவும் பேசக்கூடாது அப்படி இப்படின்னு. அப்புறம் நீ வாயை திறந்தேன்னா விளங்காது உருப்படாதுன்னு பேசுது. தட்டு மாற்ற போகும்போது போலீஸ் வந்துருச்சு. போலீஸ் வந்து இங்கே யாருக்குமா கல்யாணம் நடக்குது, இல்லை அப்படிலாம் எதுவும் நடக்கலை அப்படி இப்படின்னு அந்த அம்மா எவ்வளோ சால்ஜாக பண்ணுது. ஆனாலும் போலீஸ் விடலை. இல்லை இங்கே யாருக்கும் பொண்ணுக்கு பிடிக்கலன்னு ஃபோன் வந்தது அப்படின்னோடனே, பொண்ணுக்கு பிடிக்காம இல்லைங்க, பொண்ணுடைய அம்மாவுக்கு தான் பிடிக்கல, அதெல்லாம் இங்கே முக்கியம் கிடையாதுன்னுது. பொண்ணுடைய அம்மா முக்கியம் இல்லையா, அதாவது பொண்ணுடைய யாரும் முக்கியம் இல்லை, பாட்டியும் அப்பாவும் மட்டும்தான் முக்கியம், நாங்கள் சொல்கிறத எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு சட்டத்திட்டத்தில் அந்த அம்மா இருக்குது. இப்படி மாமியார்கள் இருந்தால் விளங்கிரும் சொல்லுது. அப்போ வந்து அவங்க சொல்லிட்டாங்க, இல்லை அது பொண்ணுக்கு பிடிக்கலன்னு ஃபோன் வந்துச்சு, கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னா. அப்போ பாக்கிய மேலே கோவம் வந்துச்சு. அந்த அம்மா தான் சொல்லியிருப்பேன், உன்னால தான் எல்லாமே அப்படி இப்படின்னு கத்துது. இனியா கூட சொல்லுது, வாட்டி அப்படின்னு கூப்பிடுது, நீ வாய மூடு, அவளுக்கு விரும்பி தானே வந்து உட்காந்துருக்கா, நீ தான் எல்லாம் பண்ணியிருப்ப அப்படி இப்படின்னு கத்தும் போது கத்திக்கிட்டே இருக்காங்க. அதுவும் நின்று போச்சு, கல்யாணம் முடிஞ்சு, அது நிச்சயதார்த்தம் நின்று போச்சு. அதோட தொடரும் போட்டாங்க. நாளைக்கு பார்ப்போம் எப்படின்னு.